அண்மை செய்தி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஐந்து பேருக்கான தண்டனை குறித்த விவரங்களை அச்சிடும் பணி என்பது தற்போது தொடங்கியிருக்கிறது. அது குறித்த ஆவணங்கள் என்பது த தற்போது விறுவிறுப்பாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தயாரிக்கப்பட்டு வருகின்றன. குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை விவரங்கள், அது தொடர்பான ஆவணங்கள், அது போன்றவற்றை தயாரிக்கும் பணிகள் தீவிரமடைந்திருக்கின்றன. இது குறித்து கூடுதல் தகவல்களை கோவை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, இப்போ இந்த பணிகள் எல்லாம் தயார் செய்யப்படுகிறது, தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது, என்னென்ன நடைமுறை இருக்கும் இதுல?
ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு சாகுமுறை ஆயுள் தண்டனையானது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர் இதனையடுத்து தற்பொழுது நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆவணங்கள், இந்த நீதிபதியினுடைய உத்தரவு ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் தனித்தனியாக வழங்கப்பட வேண்டும். இதற்கான ஆவணங்களை தயாரிக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகிறது. நீதி நீதிபதி ஒரு மணி பன்னிரண்டு முப்பது மணி அளவில் தீர்ப்பினை தெரிவித்திருந்த நிலையில் ஒரு மணி அளவில் முழுமையாக தீர்ப்பினது விவரங்கள் வெளியாகி இருந்தது. இதனை அடுத்து இந்த தீர்ப்பு தொடர்பான ஆவணங்களை தயாரிக்கக்கூடிய பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதுவரை ஐந்து குற்றவாளிகளது தீர்ப்பினுடைய ஆவணங்கள் முழுமையாக தயாராகி இருக்கிறது. மேலும் நான்கு குற்றவாளிகளது ஆவணங்கள் தயாரிக்கக்கூடிய பணிகள் தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் நிறைவடைவதற்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை ஒன்பது குற்றவாளிகளும் நீதிபதி நீதி நீதிமன்ற வளாகத்தில் தான் அமர வைக்கப்பட்டிருப்பார்கள். ஒன்பது குற்றவாளிகளுக்குமான ஆவணங்கள் தயார் செய்யப்பட்ட பின்னரே அந்த நீதிமன்றத்தினது உத்தரவுகள் ஒவ்வொரு குற்றவாளிக்கும் தனித்தனியாக அவர்களது கையில் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் அவர்கள் சேலம் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். இதனிடையே நீதிபதி ஆயுள்.
நன்றி குருசாமி, விவரங்களை இணைந்து வழங்கியமைக்காக.